இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ராமநாதபுரத்துலேருந்து ஜெயலட்சுமிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. நான் நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை எட்டே மணிக்கு பார்ப்பேன். எனக்கு எட்டு வருஷமாக குழந்தை இல்லை, ஏன்னா குழந்தை பிறக்க சான்ஸே இல்லைன்ட்டாங்க. நாங்கள் இந்த செயற்கை முறையில் சரி குழந்தை பிறக்கலான்னு போனோம். அப்போ தான் அம்மா புரோகிராம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு டிவியில், பார்த்தோம். உடனே அந்த அட்ரஸை பிடிச்சே நாங்கள் நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து அம்மாட்ட ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் அற்புதமாக மறு மாதமே ரெண்டு கருவு அன்டயத்தில் உருவாகும்படி செய்தார். ஆணொன்று பொண்ணொன்று. இப்போ எனக்கு ஆணொன்று பொண்ணொன்று இருக்குது. ஆண்டவர் சுகப்பிரசவத்தை அது கட்டளையிட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதுன்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால அட்வான்ஸாக கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தேவ சமூகத்தின்னு உங்களுக்கு கூறுகிறேன். அல்லேலூயா. கிறிஸ்மஸ் தேவையை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு சந்திப்பார். போன வருஷம் கிறிஸ்மஸை பார்க்கலாம், இந்த வருஷம் உங்களை ரொம்ப ஹேப்பியாக்குவார். அல்லேலூயா. விசுவாசித்தேன், ஆகவே பேசுகிறேன். தொடர்ந்து நாங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. இந்த ஊழியத்தை, இந்த சுவிசேஷ ஊழியத்தை நீங்கள் தானமாக காணிக்க அனுப்புறீங்க, நல்லா ஜெபிக்கிறீங்க. இதுக்காக தேவ சமூகத்திலேருந்து உங்களுக்கு நன்றியை கூறுகிறேன். உங்களை கர்த்தர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த சுவிசேஷ உலகெங்கிலும் அறிவிப்பதற்கு உங்களுடைய ஜெப உதவி, உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நாங்கள் ஜெபத்தோடு எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல எட்டரை மணிக்கு நம்பிக்கை டிவிலையும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை ஏழரை மணிக்கு ஜாய் டிவிலையும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறரைக்கு ஜாய் டிவிலையும், ஒவ்வொரு வேலைக்கிழமை இரவு எட்டு மணிக்கு யூடியூப் சிறப்பு செய்தி ஜெபமும், ஒன்றாந்தேதி வாக்குத்தத்த ஜெபமும், அதே இவ்வளோ தேவனால் எல்லாம் கொண்டு பத்திரிக்கை நாங்கள் வெளியிடுகிறோம். சாட் செய்தின்னு ஆவியானவர் போட சொல்லி அது ரெண்டு மாதமாக போடுகிறோம். அது மிகுந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்குது என்று நாங்கள் கேள்விப்படும் போது கர்த்தரை துதிக்கிறோம். இந்த ப்ரோக்ராமை பார்க்குற, கேட்குற, மற்றவங்களுக்கு சொல்லுகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக, அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், பிரசன்னம் மூடட்டும். இதை பார்க்குற கேட்குற ஒவ்வொரு மேலேயும் உம்முடைய ஆவியானவர் பலமாய் இறங்குவாராக. எல்லா கட்டுகளையும் உடைப்பாராக. இந்த வருஷத்தின் கடைசியில உம்முடைய கிரியில உயிர்ப்பிப்பீராக. அலை லோயாராக அதிகா பாபா லாபாரபா. இதை பார்க்குறவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன துக்கம் இருக்கோ அது நீங்குவதாக, சந்தோஷமாய் மாறுவதாக. அலை லோயாராக லீகபி அக்கரபா லீபலபரபா. அப்பா, சுகப்பிரசவத்தை கர்த்தர் கர்ப்பிணிகளுக்கு கட்டளையிடுவீராக.
ஆவியானவர் இறங்குவாராக. அல்லேலூயா. சரியான வேலை வரு ஆண்டவரே கிடைப்பதாக இயேசுவின் நாமத்தினால. சரியான வேலையிலேன்னு அழுகுறாங்க, வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க. கத்தர் அந்த வீட்டிலே இருந்த அன்னைக்கு வீடு வாங்கன்னு இவங்க ஜெபிக்கிறாங்க. கத்தர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே செய்வீராக. ஓனற்ற கத்தர் தயவிறக்கம் கிடைக்க பண்ணுவாராக. அலையலோயா ராக அதிகாலரபோ ரீக சபலபரபோ. ஆலயம் கட்டணும் ஜெபிக்கிற ஊழியக்காரங்களுக்கு கத்தர் வருகிற வருஷம் ஆலயம் கட்ட உதவி செய்வதற்கா நன்றி. நான் வீடு கட்டணும் ஜெபிக்கிறவங்களுக்கு கத்தர் வருகிற வருஷத்துல நல்ல வீடை குடியிருக்க கட்டி கொடுப்பதற்கா நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிங்க. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் வாய்க்காம போட்டோம். இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு, தமது ஜனத்தின் நிந்தனையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா மனசுக்கு சந்தோஷமா ஆறுதலா இருக்கு இல்லையா? எத்தனையோ பேர் நிந்தைகள் அவமானத்துல இருக்கீங்க. ஏசாயா இருபத்தி அஞ்சு எட்டு அங்க எழுதப்பட்டிருக்கு, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். மரண வியாதியில கஷ்டப்படுறீங்களா? இந்த வருஷத்தின் லாஸ்ட்ல ஆண்டவரை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே. மரணமே என் கூரெங்கே, பாதாளமே என் உன் ஜெயமெங்க என்று மரணத்தை ஜெயித்தவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய கிரிகளை விவரிக்க போறீங்க. அல்ல இனி வரப்போற காலங்கள்ல கர்த்தர் உங்களை வல்லமையா பயன்படுத்த போகிறார். எப்போது கண்ணீரே உங்க உணவாயிற்றா? கண்ணீரோட தூங்க செல்றீங்களா? உங்க முகத்துல வடிகிற கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார். உங்க நிந்தனைய பூமியில இராதபடி ஒளிய பண்ணுகிறாராம். புரட்டி போடுறாரு நிந்தைய, அவமானத்தை, வெக்கத்தை. உங்க வெக்கத்துக்கு பதிலாக ரெண்டு மடங்கு பல நிச்சயம் வரப்போகுது. அல்லேலூயா. தமது ஜனத்தின் நிந்தனையை பூமியில் இராதபடிக்கு. எவ்வளவு அருமையான வார்த்தை. இந்த உலகத்திலேயே அந்த நிந்தனை இருக்காதான். நீங்க எங்க போனாலும் மகிழ்ச்சி, சந்தோஷம், வெகுமானங்கள். அல்லேலூயா. சீரு சிறப்பு உங்களுக்கு உண்டாகும். உங்களை புகழ்ச்சி கீர்த்திமா ஆண்டவர் வைப்பார், வைப்பார். பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார். எந்தெந்த காரியத்தில் நிந்தனை எல்லாத்தையும் ஒரு பட்டியல் போடுங்க, எழுதுங்க, தேவசமத்துல வைங்க. குழந்தை இல்லையா? டாக்டர் ஆப்போசிட்டா சொல்லிட்டாரா, நீ உனக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாரா? ஒரு சகோதரி இப்படி அழுதாங்க. அவங்க கல்யாணம் ஆனதே லேட்டு, கல்யாணம் ஆனதே லேட்டு. இப்போ என்கிட்ட கல்யாணத்துக்காகவே அவங்க வந்து வந்து ஜெபம் பண்ணி ஆண்டுடைய கிருபையால அதே கேஸ்லேயே மாப்பிள்ளை அமைஞ்சது, திருமணம் நடந்துருச்சு. திருமணம் நடந்து நாலு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நாலு வருஷம் மேலே ஆயிடுச்சு. அப்போ ஐயோ நமக்கு வயசு ஆயிடுச்சு, போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிடலாம் அப்படின்னு போய் பார்த்தா, உனக்கு நல்லா இருக்குமா, உங்கள் வீட்டுக்காருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு இது இல்லைம்மா, பாக்கியம் இல்லைம்மா, நீங்கள் வேணா பிள்ளையை தத்தெடுத்துக்குன்னு சொன்னாங்களா. அந்த மகா ஒரே அழுக, ஐயோ எனக்கு நிந்தனை, கல்யாணத்துக்கு தான் நான் நிந்தனைப்பட்டேன், சொந்த பந்தமெல்லாம் உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பேசாமல் இந்து மாப்பிள்ளை செஞ்சுட்டு போக வேண்டியதானே, ரட்சிக்கப்பட்டது என்ன புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜாதி ஜனம் எல்லாம் அதை நிந்தைக்குள்ளாக்குனாங்க. நானே அந்த பிள்ளைக்காக மாப்பிள்ளை பார்க்க எல்லாத்துக்கும் போயிருக்கேன். ஆண்டவர் நல்ல ஒரு பெஸ்ட் அவங்க ஜாதியிலேயே கொடுத்தாரு. கத்த நல்ல ஒரு சொந்த வீடு இல்லை, நல்ல ஒரு சொந்த பிஸ்னஸ் இல்லை, நல்ல ஒரு மணமகன் அமைதியான டைப்பை கொடுத்தாரு ஆண்டவர். அந்த நிந்தனை கல்யாணம் ஆகலைங்கிற ஒரு நிந்தனை எடுத்து போட்டார். அதே போல் அடுத்து இப்போ குழந்தை. அப்போ அதே அந்த பிள்ளை எனக்கு தானே போன் அடிச்சிச்சு, ப்ரேயருக்கு வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், அந்த நிந்தனை, கல்யாணம் ஆகாத நிந்தனை புரட்டி தள்ளினவர் இந்த குழந்தை இல்லைங்கிற நிந்தனையை நிச்சயம் புரட்டி தள்ளுவாரு. ஏன்னா பிள்ளை பெற்றினாலே ரட்சிக்கப்படுவீர்கள் இருக்கு, ஆணையும் பெண்ணையும் பெற்று நீங்க பூமியை நிரப்புவீங்கன்னு இருக்கு. கற்ப விழுகுவதில்லை, மலடு இருப்பதில்லை. அம்மா மலடு இருக்காதுமா, ஆண்டவர் வார்த்தை பொய்யாகாதுமா அப்படின்னு சொன்னேன். ஒரு தடவை கற்ப ரெண்டு மாசம் இருந்து விழுந்துருச்சுன்னு சொல்லிச்சு. கற்பம் விழுகுவதில்லைன்னு இருக்குமா, ஆணிலும் பெண்ணிலும் மலடு இருப்பதில்லைன்னு பைபிள் சொல்லுது. யார் வார்த்தைன்னு நம்ப போற? டாக்டர் வார்த்தையை நம்ப போறியா? இல்ல பரம வைத்தியர் இயேசு வார்த்தையை, உன்னை உண்டாக்கினவருடைய வார்த்தையை நம்ப போறியா? நிந்தனை எடுத்து போடுவார், நீ கவலைப்படாத, உனக்கு குழந்தை நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் திடீர்னு அந்த மகா போன் அடிச்சு, அம்மா நான் மூணு மாசம் கர்ப்பிணியா இருக்கேன்னு சொல்லிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. நிந்தனை நீக்கிட்டாருப்பா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா கொஞ்சம் அவசரப்படாதீங்க கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சு. என்னப்பா சொல்லுப்பான்னு சொன்னேன் போன்லையே. அப்போ அது சொல்லிச்சு என்கிட்ட, அம்மா கார்பிட் சரியில்லையாம்மா, பிள்ளைக்கு இருதய துடிப்பு இல்லையா, அதனால இதையும் அவங்களே எடுக்கணும்னு சொல்கிறாங்கம்மா, கலைக்கணும்னு சொல்கிறாங்கம்மா, மருந்தை கொடுத்து அப்படின்னு சொன்னாங்க. மயக்க மருந்து கொடுத்து உனக்கு அதை நான் எடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆண்டவரே கன்சீவாக இருக்குது, ஆண்டவரே நாங்கள் சந்தோஷப்பட்டோமே. அந்த பொண்ணு ஆண்டவருக்கு பயந்த பொண்ணு, ஊழியத்தை தாங்குற பொண்ணு, நல்லா ஜெபிக்கிற ஒரு பொண்ணு. அது மட்டும் தான் அந்த வீட்டில் ரட்சிக்கப்பட்டிருக்கு, வேற யாரும் ரட்சிக்கப்படல. ஆனால் அது உறுதியாக இருந்துச்சு, எனக்கு கல்யாணம் ஆகட்டாலும் பரவாயில்ல, ரட்சிக்கப்பட்ட மாப்பிள்ளை தான் வேணும்னு அவங்க வீட்டார்கிட்ட சொல்லிருச்சு. அப்போ நீயே பாருன்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பா. நாங்களும் விசுவாசிகளாக சேர்ந்து ஊழியர்களாக சேர்ந்து பார்த்தோம். கடைசியில் நல்ல ஒரு பையன், அது போகிற சர்ச்சிலே பையன் அமைஞ்சிச்சு. அன்றைக்கு கிரிவேலை அந்த நிந்தனை நீங்கிச்சேம்மா, குழந்தை இல்லாத நிந்தனை நிச்சயம் நீங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு அதிர்ச்சியான செய்தி எனக்கு வந்துச்சு. உடனே நான் சொல்லி, ஆண்டவரே நிந்தனை இருக்கக்கூடாதுப்பா, போன்லேயே ஜெபமனே கதறுனே, ஆண்டவரே இந்த பிள்ளை வெக்கப்பட்டு போயிடக்கூடாது, இந்த நிந்தனை எடுத்து போடுங்கப்பா, அப்பா டாக்டர் ரிப்போர்ட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஸ்கேன் எடுக்கும்போது அவங்க சொன்னாங்களா, ஃபைனல் நாளைக்கு ஸ்கேன் எடுப்போம், அதில் இதய துடிப்பு சுத்தமாக இல்லை, இதுவரை அதுக்கு இல்லை இதய துடிப்பு, அதில் இல்லைன்னு க கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நாங்கள் என்ன செய்வோம், அதை கலைச்சிருவோம்னு சொன்னாங்களா. அப்போ இன்றைய உங்க இன்றைக்கு உங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்க, நாளை கர்த்தர் மத்தியில் அற்புதம் செய்வார் என்றபடி ஆண்டவரே எங்களை பரிசுத்தமாக்குங்க, ஜெபத்தை கேட்கிறவரே மனம் இறங்க, எங்கள் பாவத்தை மன்னித்து ஜெபத்தை கேளுங்க ஆண்டவர்னு சொல்லி கதறி அழுது ஜெபம் பண்ணோம். அப்போ ஆண்டவர் அதிசயத்தை செய்வார்ப்பா, கண்டிப்பாக செய்வார், ஒரு நிந்தனை இருக்காது. மரித்த லாசருவை எழுப்பினவர், யவீரு மகளை உயிரோடு எழுப்பினவர், நாயினூரதோ மகளை மகனை எழுப்பினவர். ஓ அந்த குட்டி குழந்தை மூணு மாச குழந்தை வயிற்றுல இருக்கிறத கார்பிக்கு உண்டாக்க மாட்டாரா? நிச்சயம் உண்டாக்குவார், உன் நிந்தனை போகும்பா அப்படின்னு சொல்லி போல்டா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணோம். அது ஒரு பொருத்தனை பண்ணிக்கிடுச்சு அந்நியத்துல, அது சொல்லிச்சு. அப்புறம் ஸ்கேன் எடுத்துட்டு வந்து எனக்கு போன் அடிச்சு, அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கம்மா, கரு கலைக்க வேண்டியது இல்லை, டாக்டரே சொன்னாரா இது ஒரு மிராக்கல்னு சொன்னாராம். அந்த நிந்தனை போச்சா? போச்சு போச்சு. இதை பார்த்து கொண்டு இருக்க யாராக இருந்தாலும் சரி, எதை குறித்து உங்களுக்கு நிந்தனை இருக்குது, எதை குறித்து உங்களுக்கு அவமானம் இருக்குது, நிச்சயம் அந்த அவமானத்தை வெகுமானமாய் மாற்றுவார். உங்கள் வெக்கத்துக்கு பதிலாக ரெண்டு மடங்கு பலன் வரும். முகத்தில் வடிகிற கண்ணீர் ஆண்டவர் என்ன செய்வார்? கண்டிப்பாக துடைப்பார்.
சந்தேகமே இல்லை. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஏழு சொல்கிறது, உமது நிமித்த நிந்தையை சகித்தேன். இருபதாம் வசனம், அதுலேயே இருதயத்தை பிளந்தது. நிந்தனை இருதயத்தை பிளக்குதா? கவலை உங்களை ஒடுக்குதா? அந்த நிந்தனை கவலைக்குரிய அந்த நிந்தனை எடுத்து போடுகிறார். இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட நிந்தனை இருந்தாலும் நீங்குது. தொழில நிந்தனையா, வேலையில நிந்தனையா, ஊழியத்துல நிந்தனையா, அவமானமா, உறவினர் மத்தியில நிந்தனையா, அலையலோயா அலையலோ, உங்க பிள்ளை நிமித்தம் ஒரு நிந்தனையா, அலையலோயா, அந்த நிந்தனை இப்போதே கர்த்தர் எடுத்து போடுகிறார், மாற்றமே இல்லை. அலையலோயா அலையலோயா. எகிப்தின் நிந்தனையா, யோசுவா அஞ்சு ஒன்பதுல எகிப்து நிந்தனையை புரட்டி போடுறாராம். புறஜாதிகளுக்குள்ள நீங்க எப்படி அவமானமா இருந்தீங்களோ, சாபமா இருந்தீங்களோ, அப்படியே கர்த்தர் அதே அந்த புறஜாதிகளை உங்களை ஆசீர்வதித்து உங்க நிந்தனை எடுத்து போடுகிறார். சகரியா எட்டு பதிமூணு அப்படி சொல்லுகிறது. எப்படி புறஜாதிகளை நீங்க சாபமா இருந்தீங்களோ அப்படியே உங்களை என்ன செய்கிறேன், அதே புறஜாதிகளை ஆசீர்வதிப்பேன், சாபத்தை நீக்கி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சாபங்கிற நிந்தனை எடுத்து போடுகிறார். பாவம், முற்பிதாக்களுடைய வினைகள், குற்றங்கள், குறைகளை அந்த அதனால வர்ற நிந்தனை எடுத்து போட்டு ஆயிரம் தலைமுறை உங்களுக்கு இர இரக்கம் பாராட்டுகிறார். நிந்தை நீங்க ஒரு மூணு வழிகளை பார்த்து நம்ம வேகமா ஜெபிக்க போறோம். நூத்தி பத்தொன்பது சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்பது, நிந்தனை அவமானத்தை என்னை விட்டு அகற்றும், நான் உம்முடைய சாட்சியில கை கொள்வேன். விண்ணப்பம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த நிந்தனை எடுத்து போடும். நான் அந்த பிள்ளையும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். நிந்தனை ஆண்டவர் எடுத்து போட்டார். நீங்க கூடி ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா ஜெபம் பண்ணுங்க, தனியா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க நிந்தனை புரட்டி தள்ளிடுவாரு. உங்க நிந்தனைக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். ரெண்டாவதாக நிந்தனை நீங்குவதற்கு வழி விசுவாச செயல்கள் செய்ய வேண்டும். ஒன்று சாமுவேல் பதினேழு இருபத்தி நாலு, அங்கே பெலிஸ்தனாகிய கோலியாத் வந்து வந்து நிந்திக்கிறான் நாற்பது நாள் இஸ்ரவேல் ஜனங்களை. பாருங்க, இது இது யாருக்கு கேள்விப்பட யார் கேள்விப்படுறா? தாவீது கேள்விப்படுறார். உடனே நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனையுடைய தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தினால வருகிறேன் என்று சொல்லி தைரியமா போய் என்ன செய்யறாரு? விசுவாச கிரியை நடப்பிக்கிறாரு. நான் கரடிய ஆடு மேய்க்கும் போது அதை நான் கொன்னேன், சிங்கத்தை கொன்னேன், நீயும் அவைகளை ஒன்றை போல ஆவாய் என்று சொல்லி விசுவாசத்துல பாய்ந்து சென்று என்ன செய்யறாரு? அஞ்சு கூழாங்கல்ல ஒரு கல்லை தூக்கி போடுறாரு, பொட்டுன்னு விழுந்துட்டா. விசுவாச செயல்கள், உங்க விசுவாசம் கிரியை உள்ளதா இருக்கணும், செத்ததா இருக்கக்கூடாது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. இப்ப உயிருள்ள விசுவாசத்துல நீங்க செயல்படும் போது உங்க நிந்தனை நீங்கும். பாருங்க, கோலியாத்து வீழ்ந்தான், சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஹாப்பி உண்டாச்சு, சந்தோஷம் உண்டாச்சு. மூணாவதாக ஏசாயா முப்பத்தி ஏழு பதினாலு, எசைக்கா அந்த சாணாதிபதியுடைய கையில் இருந்த நிருபங்களை கேட்டு வாங்கி சகரியா ராஜா பயமுறுத்தி எழுதுறான். ஏ எங்க தேவன் பெரியவர், உங்க தேவன் காப்பாத்துன்னு அவன் எசைக்கா ஏமாத்துறான், நீங்க நம்பாதீங்கன்னு சொல்லி தேவனை தூசிக்கிறான். பாருங்க, நம்ம தேவனை தூசித்தா ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். சில பேர் சண்டைக்கே போயிடுவாங்க, எங்க ஏசப்பா நீ எப்படி குறை சொல்ல, நீங்க போகாதீங்க, ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார், யுத்தம் பண்ணுவார். எந்த நிந்தனைக்குள்ளாத காரியங்கள் நடக்குதோ அதை எழுதுங்க, தேவ சமூகத்துல எழுதி வச்சு முறையிடுங்க. மூணாவதாக பாருங்க, ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி அசிரியா பாளையத்துல இருந்த ஒரு லட்சத்தி சொச்ச பேரை என்ன செஞ்சிட்டான், கொன்னுட்டான்.
ஒரு சேம உண்டாச்சு. கர்த்தரே தேவன் என்று இஸ்ரவேல் ஜனங்களை, யூத ஜனங்களை ஆர்ப்பரித்தாங்க என்று பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரி சகோதரிய, உங்களால வெல்ல முடியலையா நிந்தனையை கூட்டி ஜெபம் பண்ணுங்க. யோசபாத்து ஜனங்களும் ஜெபம் பண்ணாங்க. அவன் நிருபத்தை கேட்டு வாங்கி, அந்த நிந்தனைக்குரிய கடிதத்தை கேட்டு வாங்கி தேவ சமூகத்துல வைத்து அவங்கள நிந்தனைப்படுத்துகிற எது அதை எழுதி வச்சு தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது உங்க நிந்தனை மாறும். ஜெபம் பண்ணுங்க. பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. ரக்கா தீகா லாபா ராபோ லீகா லாபா. யார் யார் நிந்தனைக்குள்ளாக அவமானத்துக்குள்ள இருக்காங்களப்பா, மனமிறங்க எந்த காரியம் அவங்கள நிந்தைக்குள்ளாக்குச்சு, அவமானப்படுத்துச்சு, வெக்கப்படுத்துச்சு, அந்த காரியங்கள் இப்போதே நீங்கி போவதாக. அப்பா நன்றி நன்றி. முகத்துல வடிகிற கண்ணீரை கர்த்தர் துடைப்பீராக. இனி வரப்போற காலங்கள்ல ஆமே உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் கீர்த்தியும் காண செய்வேன்னு சொல்வதற்கா நன்றி. இயேசு நாமத்தை பிதாவே.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.